வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். சென்னை கலைவாணர் அரங்கில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் நலத்திட்ட உதவிகள் மற்றும் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு இளைஞர்களுக்கு அரசு பணி நியமன ஆணைகளை நாளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்குகிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாளை காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள திருமலை பாலிடெக்னிக் கல்லூரியில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் நாளை நேரில் ஆஜராக வேண்டும் என்று நடுவர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இன்று நாங்களும் பாஜகவை எதிர்க்கிறோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒப்புக்கொண்டார் என்று சட்டப்பேரவை முடிந்த பின் பேட்டியளித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். தேர்தல் பத்திரங்கள் திட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ள நிலையில் தேர்தல் நிதியை திருப்பி அளிக்க உச்சநீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. வருகின்ற இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளில் தமிழ்நாட்டில் ஐடி மாநாடு நடைபெற உள்ளதாக அமைச்சர் P T R Palanivel Thiagarajan அவர்கள் தெரிவித்துள்ளார். அமலாக்கத்துறை விசாரணையை ஒத்திவைக்க கோரி முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தாக்கல் செய்த மனு தள்ளுபடி செய்யப்பட்டது. மேலும் செந்தில் பாலாஜி அவர்களின் தரப்பில் பதில் வாதங்களுக்காக ஜாமீன் மனு மீதான விசாரணை வருகின்ற பத்தொன்பதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நடிகர் சங்க கட்டடம் கட்டுவதற்காக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு கோடி ரூபாய் வழங்கியதாக தகவல் வெளியாகியுள்ளது. தேர்தல் பத்திர திட்டத்தை ரத்து செய்த உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பிற்கு கே எஸ் அழகிரி அவர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தல் மற்றும் அதனோடு சேர்ந்து நடைபெற உள்ள சில சட்டமன்றங்களின் தேர்தல் பாதுகாப்பிற்கு மூன்று லட்சத்தி நாற்பதாயிரம் மத்திய பாதுகாப்பு படையினரை பணியமர்த்த மத்திய அரசிற்கு தேர்தல் ஆணையம் கோரிக்கை விடுத்துள்ளது. கிராமப்புற விளிம்பு நிலை மக்களின் கோரிக்கையை ஏற்று இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டிற்கு முன்பு கட்டப்பட்டுள்ள இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வீடுகளை இரண்டாயிரம் கோடி ரூபாய் செலவில் பழுதுபார்க்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஊராட்சிகளில் விதிக்கப்படும் வீட்டு வரியை சொத்து வரி என பெயர் மாற்றம் செய்ய சட்டசபையில் நேற்று மசோதா தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. பாரத் மார்ட் என்னும் புதுமையான வணிக மையத்தை துபாயில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று திறந்து வைத்துள்ளார். சட்டப்பேரவையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் அருகில் ஆர் பி உதயகுமார் அவர்கள் அமர்ந்துள்ளார். மேலும் ஓ பன்னீர்செல்வம் அவர்களின் இருக்கை மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் முதல் இந்து கோவிலான நாராயணன் சுவாமி கோவிலை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேற்று திறந்து வைத்துள்ளார். அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு அமலாக்கத்துறை ஆறாவது முறையாக நேற்று மீண்டும் சம்மன் அனுப்பியுள்ளது. சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் பயிலும் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு இன்று பொதுத் தேர்வு தொடங்குகிறது. மாநிலங்களவை தேர்தலில் மத்திய அமைச்சர் எல் முருகன் அவர்கள் மத்திய பிரதேசத்தில் இருந்து போட்டியிடுகிறார். மேலும் ஒன்றிய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் ஒடிசா மாநிலத்தில் இருந்து மாநிலங்களவைக்கு போட்டியிடுகிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் பொன்முடி மீதான வழக்கு விசாரணை வருகின்ற பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருந்த நிலையில் வருகின்ற மார்ச் பனிரெண்டாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறும் என்று தேதி மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் மக்களவைத் தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்பாக நடக்கும் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக நாளை டெல்லி செல்ல உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது.
தமிழகம் முழுவதும் மாவட்ட ஆட்சியர்கள் வளாகத்தில் சிறப்பு கல்விக்கடன் முகாம்களை இன்று அரசு நடத்துகிறது என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். திருப்பதி ஏழுமலையான் சுவாமி கோவிலில் இன்று முதல் வருகின்ற பதினேழாம் தேதி வரை சிறப்பு தரிசனம் சேவை ரத்து செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவக்கூடும் என்றும் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகமாக இருக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் நாற்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.